அழியப்போகும் ஆண் இனம், மனித டிஎன்ஏவை மாற்றி விளையாடும் இயற்கை, அண்ட சராசரத்தையே உலுக்கிய ரிப்போர்ட். நம்ம சாபம் விடுற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லாதீங்க, நான் சொல்லல. நேற்று தந்தி டிவில நியூஸ் பார்த்தேன். அதாவது மனிதன் வந்து ஆண் பெண்ணுன்னு பிரிக்கிறது உடலில் இருக்க இருபத்தி மூணாவது குரோமோசோம். எக்ஸ் எக்ஸ்னு இருந்தா பெண்ணு, எக்ஸ் ஒய்னு இருந்தா ஆணுன்னு அறிவியல் சொல்லுது. இப்ப ஜப்பான்ல ஏதோ ரெண்டு வகை எலிகளை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணதில்ல இந்த ஒய் குரோமோசோம் தேஞ்சு போச்சான். இப்ப மனிதர்களுக்கும் இந்த மாதிரி தேய்மானம் ஆகிக்கிட்டே போகுதான். இப்ப பூமியில ஆம்பளைங்க பிறக்க மாட்டாங்க அப்படின்னு நியூஸ். நமக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களா போச்சு பரவாயில்ல, இருந்தாலும் கேட்போம் அப்படின்னு ஊர்ல கே ஃபோன் பண்ணி என்ன எல்லாம் பயந்துட்டீங்களா அப்படின்னு. அட உனக்கு வேலை வெட்டி இல்லையா, கிளைமேட் நல்லா இருக்குன்னு அடை சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்ல போக நான் அப்புறம் அவங்கள்ட்ட வடை வாங்கிட்டு, என்னதான் இருந்தாலும் இப்ப இந்த நம்மள மாதிரி பதட்ட கேஸுகளுக்கு இது ஒரு பயமா இல்லைனாலும் ஒரு ஓவர் திங்கிங் வருது பாருங்க. ஆனா இதுல என்னன்னா இது நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு மில்லியன் வருஷம் ஆகுமா. நம்ம என்னதான் பாவங்கள் செஞ்சு செஞ்சு பல பல பிறவிகள் எடுத்தாலும் மில்லியன் வருஷம் வரைக்கும் போகுமா? இல்ல. அப்ப என்ன நடக்கும்? ஏன்னா பெண்ணுக்கு பெண்ணே எதிரிம்பாங்க. இப்ப பூமியெல்லாம் பெண்ணா இருந்தா ஐயோ எதிரிகள் எக்கச்சக்கமாயிருமே, அது ஒரு குழப்பமா இருக்கு. ஆண்களே உலகில் இல்லை என்றால் பெண்களுக்கு ஆறுதல் கிடைக்காது அப்படின்னு மாதவன் பாடுவா. அப்படி அட போயா, ஆண்களே உலகில் இல்லை என்றால் ஆறுதலே தேவை இருக்காது அப்படின்னு ஷாலினி பாடுவா அப்படி அலைபாயுதே படத்துல. அது மாதிரி பெண்கள் எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்களா? ஆறுதல் தேவை இருக்காதா? அதுல சில நல்லதும் இருக்கு. இப்ப பாருங்க, காப்பியை போடு, டீயை போடு, நாடகம் பார்த்துட்டு இருக்கா, தோசை ஊத்தலையா, இந்த மாதிரி சில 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 பல பிரச்சனைகள் இருக்காது. ஆனா என்னதான் இருந்தாலும் அடிச்சாலும் புடிச்சாலும் ஆம்பளைங்க அடுத்த நேரம் நம்மள சமாதானம் பண்ணிடுவாங்க. இப்ப பெண்களா இருந்து சண்டைகள் நிறைய ஆகும், சமாதானம் யார் படுத்துவா? பெண்கள் எவ்வளவோ சிரமப்பட்டு வகை வகையா பிளவுஸை தைச்சு அலங்காரம் பண்ணி பியூட்டி பார்லர் மேக்கப் பண்ணி எல்லாம் பண்ணி அடைச்செல்லாம் சூப்பரா இருக்கடா அப்படின்னு ஆண் சொன்னாதானே அந்த அழகை வந்து பாராட்டவும் ரசிக்கவும் ஆம்பளை வேணுமே. அது பாவம். அப்ப பெண்கள் எந்த என்ன பண்ணுவாங்க? இல்லை ஒருவேளை வந்து ஆம்பளையே இல்லை எல்லாம் சேஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதி மனிதனாட்டம் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாழ்வோண்டான்னு வாழ்வாங்களா என்ன ஒன்றும் புரியல. இப்ப தலை பூரா பேனா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி வரும். பூமி பூரா பெண்ணா இழைஞ்சா ஐயோ பூமாதேவி பாவம் அப்பா. ஏமா இந்த மாதிரி லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க நிப்பாட்டுன்னு என்ன சொல்லாதீங்க. இந்த நாயகன் படத்துல வர மாதிரி இந்த மாதிரி நியூஸ் வருது பாருங்க, அவங்கள நிப்பாட்ட சொல்லுங்க, அப்புறம் நான் நிப்பாட்டுறேன். ம்.